உலகெங்கும் வாழும் bakthi glitz நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் பொய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். துலா ராசியில் உள்ள நேயர்களுக்கு உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய, அதுவும் முக்கியமாக கூட இருந்தே நிறைய பிரச்சனைகளை அவர்களால் உங்களுக்கு தொந்தரவுகளை ஏற்படுத்தக்கூடிய ராசி என்பவர்கள் யார்? தெரியாத எதிரிகள், தெரியாமல் உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய பிரச்சனைகள் யார் செய்யக்கூடிய ராசி என்பவர்கள்ன்றதை பார்க்க போகிறோம். முக்கியமாக துலா ராசி அன்பர்களுக்கு மீன ராசி அன்பர்களால் எப்போவுமே ஒரு அவமானம், கெட்ட பெயர், அவப்பெயர், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எங்கே போனாலும் உங்களுக்கு அவங்க ஒரு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையில் எப்போவுமே இருப்பாங்க. அதே போல் துலா ராசி அன்பர்களுக்கு ரிஷப ராசி அன்பர்கள் மிகப்பெரிய ஒரு மன கஷ்டத்தையும் உடல் ரீதியான பாதிப்புகளையும் மன ரீதியான பாதிப்புகளையும், முக்கியமாக இவர்களால் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கடன், அதுவும் ஒரு பெரிய பொருளாதார ஏமாற்றம் எப்போவுமே நடந்துட்டு இருக்கணும். இவங்க கிட்ட ஜாக்கிரதையாக இருக்கிறது மிக மிக முக்கியம். இதற்கு என்ன வழிபாடு அப்படின்னு கேட்டால், நீங்கள் திருத்தணியில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுறது மிக மிக சிறப்பு. திருத்தணி முருகனை எந்த அளவுக்கு மனமுருகி வழிபாடு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு மிக மிக நல்ல மாற்றங்கள், இவர்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் குறையும். இல்லை என்னால் அவ்வளோ தூரம்லாம் போக முடியாது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் அதை திங்கக்கிழமை செய்கிறது நல்லது. அதே போல் வீட்லேயே திருத்தணி முருகனுடைய ஃபோட்டோ வச்சு திங்கக்கிழமையில் வழிபாடு பண்ணுறது மிக மிக ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தையும் இவர்களால் ஏற்படக்கூடிய தொந்தரவுகளிலிருந்தும் விடுதலையை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த முருகப்பெருமானுடைய வழிபாடு கண்டிப்பாக கொடுக்கும்.